Welcome to WAHEE TV World YouTube channel. முதலில் தலைப்பு செய்திகள். 1200 கோடியை இழந்த இஸ்ரேல், வரலாற்றிலேயே இப்படி நடந்ததில்லை. ட்ரம்பை எச்சரித்த இஸ்ரேல் எதிர்க்கட்சி. இஸ்ரேல் மீது வர்த்தக தடை, அயர்லாந்து எடுத்த அதிரடி முடிவு. காசாவிற்கு ஆதரவாக நின்ற ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர், பிரபல ஸ்போர்ட்ஸ் டிவிக்கு உஸ்மான் கபாஜியா கொடுத்த நெத்தி அடி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். ஈரானுடனான போரில் இஸ்ரேலுக்கு 1200 கோடி அளவுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து 12 நாட்களாக ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதல்களால் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய சேதத்தையும் சவாலையும் மேற்கொண்டுள்ளதாக இஸ்ரேல் நிதி அமைச்சரகம் மற்றும் வெளி ஆடையம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இஸ்ரேல் நிதி அமைச்சர் பெசலஸ் போட்ரேஜ் போரின் ஒட்டுமொத்த செலவு இந்திய ரூபாவில் 1200 கோடியை எட்டக்கூடும் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் இஸ்ரேல் வங்கி ஆளுநர் அமேர் யாரோ சுமார் 6 பில்லியன் மட்டுமே செலவிட்டதாக மதிப்பை குறைத்து கூறியுள்ளார். இஸ்ரேலுக்கு இவ்வளவு பெரிய சேதம் ஏற்பட்டுள்ளது மிகப்பெரிய பொருளாதார அழிவாக பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு மீதான ஊழல் விசாரணையை கைவிட வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியதற்கு இஸ்ரேலின் எதிர்க்கட்சி தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் எதிர்க்கட்சி தலைவரான யாயல் லாபெட் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவின் தற்போதைய ஊழல் விசாரணையை கைவிட வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறிய கருத்துகளுக்கு அவரை கடுமையாக எச்சரித்துள்ளார். அயர்லாந்து இஸ்ரேலில் ஆக்கிரமிப்பு பிரதேசங்கள் உடனான வர்த்தகத்தை தடை செய்ய முடிவு செய்த முதல் ஐரோப்பிய ஒன்றிய நாடாக மாறியுள்ளது. மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலமில் இஸ்ரேலிய குடியேற்றங்கள் உடனான வர்த்தகத்தை தடை செய்வதற்கான சட்டத்தை அறிமுகப்படுத்திய முதல் ஐரோப்பிய நாடாக அயர்லாந்து மாறியுள்ளது என்று அயர்லாந்து வெளியுறவு மற்றும் வர்த்தக அமைச்சர் சைமன் ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளில் இஸ்ரேல் குடியேற்றங்களை அமைப்பதற்கான பொருட்களை இறக்குமதி செய்வதை தடை செய்யும் வகையில் இந்த மசூதானது அயர்லாந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சட்டம் மசூதானது முந்தைய ஆய்விற்காக வெளியுறவு மற்றும் வர்த்தகத்திற்கான ஒய்எஸ் குழுவிடம் அனுப்பப்பட்டுள்ளது. காசா பற்றிய சமூக ஊடக பதிவுகளுக்கான பத்திரிகையாளர் பீட்டர் லாரே SCN என்ற பிரபலமான ஸ்போர்ட் மீடியா வேலையை விட்டு நீக்கியுள்ளது.
இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையாக கரேபியானில் மேற்கு இந்திய தீவுகளுக்கு எதிரான முதலாவது டெஸ்டிற்கு முன்பு SCN மீடியாவிற்கு தான் அளிக்க இருந்த நேர்காணலில் பங்கேற்பதை ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் உஸ்மான் கபாஜியா புறக்கணித்துள்ளார். பிரிட்ஜ்டவுனில் ஆஸ்திரேலியாவின் முதல் இன்னிங்ஸில் மொத்த எண்ணிக்கையான 180 ரன்ஸில் 47 ரன்களை எடுத்த கபாஜியா SCN மைக்ரோபோனை பார்த்ததும் மறுத்ததோடு உங்களுக்கு பேட்டி அளிக்க விரும்பவில்லை என முகத்திற்கு நேராகவே தனது முடிவை தெரிவித்து அதிரடி காட்டியுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் ஆஸ்திரேலியா இலங்கைக்கு இடையிலான செய்தி சேகரிப்பின் போது இஸ்ரேலின் வான்வெளி தாக்குதல் மற்றும் பலஸ்தீன கைதிகளின் நிலை குறித்து ட்வீட் செய்ததற்காக செய்தியாளர் பீட்டர் லாரே அந்நிறுவனம் வேலையை விட்டு தூக்கியதற்கு தனக்கு ஆதரவாக நின்ற உஸ்மானிற்கு செய்தியாளர் பீட்டர் லாரர் நன்றி தெரிவித்துள்ளார். ஈரானுடைய பலத்தை பார்த்து அலறிப்போன இஸ்ராயலர்கள். ஈரானில் இருந்து ஏவப்பட்ட பவர்ஃபுல் பேலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் 90% இஸ்ராயலின் அயன்ட்ரோன் பாதுகாப்பு அமைப்பு தாக்கி அளித்ததாகவும் திறன்பட இஸ்ராயல் ஆக்கிரமிப்பு படை ஈரான் பதிலடியை சமாளித்ததாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் உண்மையில் கிட்டத்தட்ட 2 வாரங்களாக ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் மில்லியன் கணக்கான இஸ்ராயலர்கள் சைரன் எச்சரிக்கை மணி ஒலித்ததும் பங்கர்களை நோக்கி உயிரை கையில் வைத்துக் கொண்டு ஓடியுள்ளனர். இஸ்ராயலின் சேதத்தை சரி செய்ய சுமார் 1.3 பில்லியன் டாலர்களுக்கும் மேல் தேவைப்படும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது போன்ற இழப்பை இஸ்ராயல் வரலாற்றிலேயே காணவில்லை என அந்நாட்டு நிதித்துறையே புலம்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஈரானில் ஆண்களை பின்னுக்கு தள்ளிய பெண்கள், அறிவியல் முதல் தொழில்நுட்பம் வரை வரலாற்று சாதனை. ஈரானில் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் ஆகிய துறைகளில் பல்கலைக்கழக பட்டதாரிகளில் சுமார் 70% பெண்கள் உள்ளனர். ஈரானில் பெண்களில் கல்வி மற்றும் தொழில்நுட்ப சாதனைகள் பல ஆண்டுகளாக அதிகரித்து வருகின்றன. இது ஈரானில் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான நல்ல அறிகுறியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மிக ரகசியமான முறையில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணுசக்தி ஏவுகணைகளை உருவாக்கி வருவதாக அமெரிக்க உளவுத்துறை அமைப்பு தகவல் வெளியாக்கியுள்ளது. இந்த ஏவுகணைகள் 5500 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கக்கூடிய திறன் கொண்டவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உளவுத்துறை அமைப்பு அறிக்கையில் இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூரிற்கு பிறகு சீனாவின் உதவியுடன் பாகிஸ்தான் தனது ஆயுத களஞ்சியத்தை கணிசமாக அதிகரிக்க முடிவு செய்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக அமெரிக்காவின் பல முக்கிய பகுதிகளை குறிவைக்கும் திறன் கொண்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை பாகிஸ்தான் ரகசியமாக உருவாக்கி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் தயாரித்தால் பாகிஸ்தான் இனி அமெரிக்காவின் எதிரியாக கருதப்படும் என அந்நாட்டு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.